என் அன்பு பிள்ளையே, நீ என்ன செய்தாலும் உன்னை வார்த்த மனம் இல்லாதவர் உன்னுடன் இருந்து கொண்டே தான் இருப்பர். அவரை பற்றி கவலை கொள்ளாதே. நீ எது செய்தாலும் உன்னை குறை சொல்லக்கூடியவர் உறவாக உடன் இருந்து கொண்டே தான் இருப்பர். அதை பெரிது பண்ணாதே. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி நடைபோடு. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள் குழந்தையே, ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள். அவர்களுக்கென தனித்தனி ஆசா பாசங்களும் குணங்களும் இருக்கும். அதன் வழியில்தான் அவர்களின் பயணமும் இருக்கும். அவர்களை ஒழுங்குபடுத்துகின்றேன் என்று நீ புதிய வேதனைகளை சுமக்காதே. அவர்கள் போகும் பாதையில் போகட்டும், விட்டுவிடு. ஒரு அனுபவத்தை பெற்ற பின் திரும்பி வருவர். அது வரையில் நீ பொறுமையாக இரு. அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதாவென்பதை தானாக உணர்ந்தால் மட்டுமே அவர்களுக்கு உண்மை புரியும். அந்த உண்மையை முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது தங்கமே. இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். யார் எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வது தானே அவர்களின் விதி. அதை மாற்ற முயலாமல் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார். பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்கின்றேன் என்ற பெயரில் கெட்ட பெயரை சம்பாதிக்காதே. அனுபவம்தான் ஒவ்வொருவருக்கும் குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு விதி இருந்தால் திருத்திக் கொள்வர். அதுவரை நீ பொறுமையாக இரு தங்கமே. செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் தான் யார், தன் குணம் என்னவென்பதை ஒரு நாள் அவர்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருக்க நீ பழகிக்கொள் தங்கமே. வந்து போகும் உலகில்தான் நாம் பிறந்திருக்கின்றோம். அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதை தவிர வேறு எதையும் செய்து காட்ட முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார் என புலம்பிக் கொண்டிருக்காதே. இறைவன் கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கின்றார். சில வேளைகளில் அதன் எல்லையை கடல் தாண்டி விடுகின்றது. ஒரு கட்டத்தில் ஒவ்வொருவரின் இயற்கையான சுபாவங்கள் வெளிப்பட்டே தீரும் குழந்தையே. நீ உன்னை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியே இரு. அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் கண்டிப்பாக ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை கொண்டு உன்னை திருத்திக் கொள். இன்பமானாலும் துன்பமானாலும் நீயே பழகிக்கொள். பகிர்வதற்கு ஒரு துணையை தேடாதே. உன் இன்ப துன்பத்தில் பங்கு பெற ஒருவர் பிறந்திருந்தால் இறுதி வரை உன்னோடு பயணிப்பர். அது உன் பிறவி பிராப்தத்தை பொறுத்தது குழந்தையே. உறவு மீது வைக்கும் நம்பிக்கையை இறைவன் மீது வை. உன் கண்ணீரையும் கவலையையும் எல்லோரிடமும் பகிராதே. உன்னை பலவீனமாக பார்ப்பவர்களே இங்கு அதிகம். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் உன் சுமையை நீதான் சுமந்தாக வேண்டும். அழுது சுமப்பதை விட ஏற்று சுமப்பதில் சிரமம் குறைவு தங்கமே. இந்த பக்குவத்தை நீ அடைந்து விட்டால் எந்த துன்பமும் உன்னை காயப்படுத்தாது.
நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று சிறப்பாக வாழ்வாய். என் பரிபூர்ண ஆசிர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்குண்டு குழந்தையே. இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய, நிம்மதியான, மகிழ்ச்சிகரமான, வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகின்றது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் வார்த்தைகளை இனிமேல் நேரடியாக என் வாயில் இருந்து நீ கேட்பாய். சொன்னால் சொன்னபடி நடக்கும் தங்கமே. உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடி எடுத்து மேலேறி வா. நான் உன்னை பார்த்துக் கொள்கின்றேன். நான் உனக்கு அரணாக இருக்கும் போது துணிந்து செயல்படு தங்கமே. அனைத்தும் நலமாக முடியும். வாழ்க்கையை சொர்க்கமாகவோ நரகமாகவோ அமைப்பது அவர் அவர்களின் மனமே ஆகும். உன்னிடம் உள்ள பலம் பலவீனத்தை அறிந்து கொள். பலவீனத்தை பலமாக மாற்று. விதையின் தன்மை விளைச்சலில் தெரியும். மனிதனின் மேன்மை அவன் செயல்பாட்டில் தெரியும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் உனது கடமையை செய். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம். உனது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்குவான். என் பிள்ளைகளுக்கு சிறு துன்பம் என்றாலும் என் மனம் பதறுகின்றது. ஏனென்றால் என் பிள்ளைகளுக்கு நானே தாய்போல் அன்பு செலுத்துகின்றேன். தந்தை போல் நல்ல வழியை காட்டுகின்றேன். குருவாக இருந்து முக்திக்கு வழிகாட்டுகின்றேன். உங்கள் மகிழ்ச்சியே எனது மகிழ்ச்சி. சிந்திக்கும் நேரம் குறைவாக இருந்தாலும் நல்லதையே சிந்தியுங்கள். சந்திக்கும் வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் நல்லவர்களையே சந்தியுங்கள். நீ தைரியமாக செல் தங்கமே. உன் கூடவே நான் வருகின்றேன். நீ எந்த தயக்கமும் இல்லாமல் அங்கே இருக்கலாம். என் துணை உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் இருக்கும். நீ தைரியமாக செல். உன் கூடவே நான் வருகின்றேன். நீ எந்த தயக்கமும் இல்லாமல் அங்கே இருக்கலாம். என் துணை உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் இருக்கும் குழந்தையே. நீ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அனைத்தும் நன்மைக்கே. உன் பலத்தை கண்டு பயந்தவன் உன் பலவீனத்தை அறிய ஆவலுடன் இருப்பான். பலத்தை உறுதிப்படுத்து, பலவீனத்தை உள்ளடக்கு. வாழ்க்கை உன்வசப்படும். நல்லொழுக்கம், சிந்தனை தெளிவு, தன்னடக்கம், கருணை, பணிவு, கட்டுப்பாடு, நேர்மை மற்றும் புலனடக்கம் இவையே உண்மையான ஞானத்திற்கு உரிய பண்புகள். வாழ்க்கையில் வெற்றியடைய இந்த பண்புகள் கண்டிப்பாக உனக்கு துணை புரியும். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை இந்த Sai கண் திறந்து பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். சீக்கிரத்தில் உன் கண்ணீரை துடைப்பேன். வேதனைக்கு முடிவு தருவேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காமல் இரு குழந்தையே. ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். எத்தனை நாட்களாக எதற்காக நீ காத்திருந்தாயோ அது கண்டிப்பாக உன்னை வந்தடையும். அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. இன்றுடன் உனது துயரங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன.
உன் விதியை நான் மாற்றி அமைக்கின்றேன். என்னை ஏற்றுக்கொண்டவரின் வாழ்வில் அற்புதங்களை கண்டிப்பாக நான் நிகழ்த்துவேன். தேவையானது நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. இனி வரும் காலம் உனது கை ஓங்கி நிற்கப் போகின்றது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். நோய்களில் இருந்தும் கடன் சுமைகளில் இருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. நான் உன்னுடனேயே கண்ணுக்கு புலப்படாமல் வருவேன். கவலை வேண்டாம், நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது தங்கமே. நானே அங்கு உன் இல்லாலையும் உன்னையும் காத்துக்கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ எங்கிருப்பினும் என்னை நினை, நான் அங்கு இருப்பேன். அன்று கஷ்டங்களை நோக்கி சென்ற உன் வாழ்க்கை பாதை இன்று கஷ்டங்களை விலக்கும் பாதையாக மாறிவிட்டது. வெற்றி என்பது உன் நிழல் போல. நீ அதை தேடி போக வேண்டியதில்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது அது உன்னிடம் தானாகவே வரும் குழந்தையே. ஒரு நட்பு 7 வருடங்களுக்கு மேல் தொடர்ந்தால் அவர்கள் நண்பர்கள் அல்ல, குடும்பம். நம் எண்ணங்கள் உயர்வானதாக இருந்தால் நாம் செய்யும் செயல்களும் உயர்வானதாகவே இருக்கும். இன்றைய நாள் உனக்கு சிறப்பாக அமைய நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில். குனிந்து கொடுக்க தொடங்கிவிட்டால் நிமிர விடாது இந்த சமூகம். எதிரிகள் எனக்கில்லை என்று சொல்வதை விட எதிரிகளை நான் உருவாக்குவது இல்லை என்று சொல்வது உத்தமம் குழந்தையே. இன்னாரை போல் வாழ வேண்டும் என்று நாம் நினைப்பதை விட நம்மை போல் வாழ வேண்டும் என்று பிறர் எண்ணும் அளவிற்கு நாம் வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன் வாழ்க்கையில் மாறுதல்கள் நடைபெறும். எத்தனை தோல்விகள், எத்தனை துக்கங்கள் எல்லாம் வந்து கடந்து போய்விட்டன. இனி உன் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் காலம் வந்துவிட்டது. உனக்கான விடியல் கூடிய விரைவில் பிறக்க உள்ளது. அதற்கான வேலைகளை நான் துவங்கிவிட்டேன் குழந்தையே. இனி சந்தோஷமாக இரு. அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும். நான் இருக்க எதற்காகவும் நீ கலங்காதே. கண் பார்த்து பேசு, முகம் பார்த்து சிரி, மனம் பார்த்து அன்பை செலுத்து, குணம் பார்த்து நடந்து கொள். வாழ்க்கை இனிதாகும். உயிர் காக்க உதிரம் கொடு, உள்ளம் காக்க அன்பை கொடு, உறவை காக்க விட்டுக் கொடு. உண்மையான பக்தியும் உதவுகின்ற நெஞ்சமும் உன்னிடம் இருந்தால் உன்னை தேடி நானே வருவேன் தங்கமே. புத்தம் புது நாள், புத்தம் புது எண்ணங்கள். இந்த நாளில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி இந்நாள் இனிமையாக மலரட்டும் உனக்கு. உன் துயரங்கள் அகலும் நாள் இது. இந்த saiappa மேல் நீ கொண்ட நம்பிக்கை என்றுமே வீண் போகாது தங்கமே. எல்லா துன்பங்களுக்கும் 2 மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். நான் உன்னுடன் இருப்பேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு.
தாங்கும் சக்தியை நான் கொடுப்பேன். கடந்து வா. நன்மை மட்டுமே உன்னை சேரும். நீ மனமுருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகளுக்கும் நான் பதிலளிப்பேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. நல்லதே நடக்கும். போராடி பார், விருப்பங்கள் நிறைவேறும். பொறுத்து பார், வேதனைகள் முடிவு பெறும். பொறுமை கொண்டவன் வாழ்க்கையில் சிறப்பான். பொறாமை கொண்டவன் வாழ்க்கையையே இழப்பான். நீ விரும்பிய வேலை உன்னை வந்து சேரும் தங்கமே. அந்த காலம் வந்துவிட்டது. இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். இன்பத்திற்கு மட்டும் அன்பை தேடாதீர்கள். துன்பத்தில் ஆறுதல் சொல்லும் உறவை தேடுங்கள். அதுவே கடைசி வரை நீடிக்கும். நீ கலங்காதிரு குழந்தையே. உனக்காகவே உன்னை காக்கவே நான் இருக்கின்றேன் இங்கு. உனக்குள்ளேயே என்னை வைத்துக் கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் ஏன் தங்கமே? என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை விட்டு பிரிந்தவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். நல்லதே நடக்கும் தங்கமே. இந்த ஜென்மத்தில் உன் வாழ்வில் முதல் பலனாக நீ என்னை அடைந்திருக்கின்றாய். அனைத்திலும் இருந்து உன்னை காக்க நான் விரைந்து வருவேன். நம்பிக்கையுடன் காத்திரு. என் தங்கமே, எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கையை எப்போது நீ தேடி செல்கின்றாயோ அப்போது தான் கவலைகள் இல்லாத வாழ்க்கை உன்னை தேடி வரும். திறமையை என்றுமே செலவழிக்க தயங்காதே. எவ்வளவுக்கு எவ்வளவு உன் திறமையை ஒரு இடத்தில் வெளிப்படுத்துகின்றாயோ அதை பொறுத்தே உங்களுக்கான அங்கீகாரமும் பாராட்டுகளும் கிடைக்கும். இருள் நீங்கி வெளிச்சம் வரத் தொடங்கிவிட்டது. இனி கவலை இல்லாமல் இரு. அடுத்தது உனக்கு அற்புதத்தை காட்டப் போகின்றேன். உனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளில் இருந்து நீ கூடிய விரைவில் வெளியில் வருவாய். அதை பற்றிய கவலை வேண்டாம். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்காமல் என் மீது உன் கவனத்தை செலுத்து. என் பூஜையை விடாமல் செய்து வா. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். உன் கர்ம வினைகளை எனக்கு தானமாக கொடுத்து விடு குழந்தையே. இனி நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. உன்னை பிடித்திருந்த துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் நெருப்பிற்கு இரையாக்கி விட்டேன். இனி மகிழ்ச்சி பாதையில் பயணிக்கப் போகின்றாய். நிர்கதியின்றி நிற்கின்றோம். எங்கள் கரம் பிடித்து வழித்துணையாக வந்து எங்களை ஆனந்தமாக வாழ வைத்து அழகு பாருங்கள் saiappa என்று என்னையே நம்பியிருக்கும் என் குழந்தையை நான் எப்படி கைவிடுவேன்? நேற்று என்பது முடிந்து போனது. நாளை என்பது பிறக்காதது.
இன்று மட்டும் தான் உன்னுடையது. மகிழ்ச்சியாக இரு தங்கமே. கிளியைப் போல் இல்லாமல் கழுகை போல் இரு. உன் வாழ்க்கை உன்வசப்படும். சௌகரியமான சூழ்நிலைகளை தாண்டி வெளியே வா குழந்தையே. அப்பொழுது தான் வாழ்க்கையில் உன்னால் சாதிக்க முடியும். நீ என்ன எண்ணுகின்றாயோ அதுவே நடக்கும். ஆகவே நல்லதை மட்டும் எண்ணு, நல்லதே நடக்கும். நீ பெறுகின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், அவமானங்கள் அனைத்துமே நீ இறுதியில் சாயிடம் சேர்வதற்கு உண்டான பயிற்சிகளே. சோதனைகளைக் கண்டு தயங்காதே. கன நேரத்தில் ஒருவரின் மனம் உடைக்கப்படும். ஆனால் அதை ஒன்றிணைக்க பல வருடங்களாகும். எல்லோரிடமும் பணிவாக நடந்து கொள்ளாதே. ஏனெனில் இங்கு பணிவுக்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசம் தெரியாத மேதாவிகள் அதிகம் உண்டு குழந்தையே. வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். தவறவிட்ட அன்பு எவ்வளவு தேடினாலும் மீண்டும் கிடைக்காது. சத்தம் போட்டு பேசும் எல்லோரும் சத்தமே இல்லாமல் அழுது கொண்டுத்தான் இருக்கின்றார்கள் அவர்கள் வாழ்க்கையில். யாரை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வைத்துவிடு. யாரிடம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்துவிட்டால் வாழ்க்கை சிறக்கும். ஒவ்வொரு பெண்ணின் கோபங்களுக்கு பின்னால் ஒரு குழந்தைத்தனமான ஆசையோ ஏக்கமோ கண்டிப்பாக இருக்கும். புரிந்து கொள்ளும் ஆண்களுக்கு தேவதைகள், புரியாதவர்களுக்கு பெண்கள் என்றுமே தொல்லைகள் தான். பெண்களை ஒருபோதும் தொல்லையாக நினைக்காதே. அவள் இல்லை என்றால் உன் வாழ்க்கையே நரகமாகிவிடும். இங்கே நடப்பதெல்லாம் உன் கர்ம பலனும் எண்ணங்களின் பிரதிபலிப்பும் தான். அடுத்தது என்ன நடக்கும் என்ற பயத்துடன் வாழாமல் எது நடந்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் வாழ். நீ நினைக்கும்படியான மோசமான நிலை நிச்சயமாக உனக்கு வராது தங்கமே. வரவும் நான் அனுமதிக்க மாட்டேன். நல்லதையே சொல், நல்லதையே செய், நல்லதே நடக்கும். பாவம் செய்யாதே, பாவியாயிராதே, பணத்தின் மீது பற்று வைக்காதே, குணத்தில் சிறந்து நில், பாவம் தீர அன்னதானம் செய். நீ இன்று அனுபவிக்கும் அனைத்தும் நான் அனுமதித்தது தான் குழந்தையே. அதில் உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். நீ அங்கே இருந்தால்தான் நன்றாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். அதுவே இன்று மகிழ்ச்சிக்கான காரணமாக மாறிவிட்டது. என் பிள்ளை கஷ்டப்பட்டாலும் எனக்காக அந்த சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அதற்காகத்தான் நானே நேராக வந்து உன்னிடம் தட்சணை வாங்கிக் கொண்டு வாழ்த்துவிட்டு சென்றேன் குழந்தையே. நல்ல வாழ்க்கை என்பது பணக்காரனாக வாழ்வதில் இல்லை, உடலிலும் மனதிலும் வலி இல்லாமல் வாழ்வதே. சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் யாருக்கும் துரோகியாக மாறமாட்டார்கள். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு தங்கமே. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. கடந்த கால வாழ்க்கையை நினைத்து வருந்தாதே.
இனி வரும் காலங்களில் நான் உன்னுடன் இருப்பேன். அனைத்தும் உனக்கு நன்மையாகவே அமையும். எவன் ஒருவன் பக்தியுடன் முழு உள்ளத்தையும் என்னிடத்தில் வைக்கின்றானோ அவனது தேகம் மற்றும் ஆத்மாவிற்கு எந்த ஆபத்தும் வராது. வரவும் நான் அனுமதிக்க மாட்டேன். எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. கவலைகளை நினைத்து வாழ்ந்தால் கண்ணீர் மட்டுமே சிந்த முடியும். அதுவே நீ கடவுளை நம்பி வாழ்ந்தால் நல்ல வாழ்க்கையை சந்திக்க முடியும். இழந்த அனைத்தையும் நீ மீட்டெடுப்பாய். நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளிக்கும் பதில் உண்டு. உன்னை அழ வைத்தவர் முன் நிம்மதியான வாழ்க்கையை பெறப்போகின்றார். உன் saiappa நான் இருக்கின்றேன். அழாதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.